They famous நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி red flower அப்படிங்கிற படம் வந்து டெய்லரில் நாற்பத்தி ஏழில் இந்தியா வல்லரசு, அதாவது அந்த வல்லரசு பார்த்திங்கன்னா எப்படி இராணுவ பலத்தில் எந்த அளவுக்கு இதாக இருக்குது அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு டிஃப்ரெண்ட்டாக அந்த படத்தை எடுத்திருக்காங்க. இல்லை விக்னேஷ்கர் வந்து கதாநாயகன் நடிச்சிருக்காப்புல. முழுக்க முழுக்க சிஜியில் பிளான் பண்ணியிருக்காங்க. படம் ரொம்ப நம்ம டாப்பாக எடுத்திருக்காங்க. ட்ரெய்லரை பார்த்தாலும் மிரட்டுற மாதிரி இருக்குது. ரெண்டாயிரத்தி நாற்பத்தஞ்சில் உலகத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறத காமிக்கிறத இந்த ரெட்ரோஸ் மூவி. இந்த படம் ட்ரெய்லர் லான்ச். இந்த ட்ரெய்லர் லான்ச்சை நீங்கள் பாருங்கள் பாருங்கள். இது தேப்பம் சேனலுக்கு வணக்கம். இந்த ரெட்ரோஸ் ஆடியோ லான்ச் வெளியீட்டு விழாவில் பார்த்தீங்கன்னா நடிகர் விஷால், நடிகர் சங்க தலைவரும் கூட இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த படம் ரிலீஸ் ஆகிற வந்து மூணு நாளைக்கு ரிலீஸ் ஆகிற யாரை ரிலீஸ் ஆ மூணு நாளைக்கு ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் யாரையுமே ரிவ்யூ எடுக்கிறதுக்கு தேட்டருக்குள்ளே விடாதீங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் விஷால் வந்து ஒரு சர்ச்சை பேசி பேசியிருக்காரு. ஏன் அந்த ரிவ்யூ எல்லாருமே பார்த்திங்கன்னா படத்தில் அந்த ரி காலையில் எழுந்திரிச்சு மொபைலில் ரிவ்யூ பார்த்து தான் படம் நல்லா இருக்குன்னா தான் வர்றாங்க, இல்லைன்னு வரமாட்டாங்க. அந்தளவுக்கு வந்து ரிவ்யூ வந்து அந்தளவுக்கு மக்கள்கிட்ட ஆழம் பதிஞ்சிருச்சு. ரிவ்யூ நல்லா இருக்குன்னு நல்லா இருக்கிற படத்தை நல்லா நல்லா இருக்குன்னு போட்டால் தான் வர்றாங்க. நீங்கள் ரிவ்யூ போட விட்டாலும் வரமாட்டாங்க. அப்போ ரிவ்யூ போடாதான்னு சொல்கிறது வந்து விஷால் என்னது இல்லை. மறுபடியும் ஒரு சர்ச்சை கிளப்பிய விஷால், நடிகர் விஷால், நீங்கள் ஸ்க்ரீனில் பாருங்கள்.
பார்க்கணுன்றது என்னோட ஆசை. ரொம்ப நன்றி. நீங்கள் முதல்ல வந்து red flower திரைப்படத்துக்கு இந்த இந்த விழாவுக்கு வந்ததுக்கு எல்லோரும் வந்து ரொம்ப நன்றின்னு சொன்னாங்க. இல்லைங்க, இது என்னோட கடமை. தயவு செஞ்சு இந்த சின்ன படம் பெரிய படம் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. இந்த வெள்ளி திரையில் என்ன காணப்படுதோ அதுதான் படம். அது சின்ன ஹீரோவாக இருந்தாலும் பெரிய ஹீரோ இருந்தாலும் முது புதுமுக இயக்குனராக இருந்தாலும் பெரிய இயக்குனராக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் திரைப்படம். ஸோ அந்த வகையில் என்னோட கடமையாக என் நண்பன் போராளி விக்னேஷ் அவர்களுக்காக நான் வந்து எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சு, எல்லோருக்கும் வேலை இருக்கும், பட் இருந்தாலும் இந்த வேலை ரொம்ப முக்கியமான வேலை. நான் விக்னேஷ்க்கு உறுதுணையாக இருக்கணும்னு ஆசைப்பட்டு நான் வந்து நான் வரேன்னு நான் சொன்ன சொன்னது காரணம் வந்து அவர் வந்து அவர் பேசின மனசார பேசினார் பாருங்களேன். அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ அவமானங்கள் அவ அவமானங்கள் தா தாங்கி எவ்வளோ முயற்சிகள் பண்ணி இந்த திரைப்படத்துக்கு வரைக்கும் வந்திருக்காருன பயணம் அது வந்து அவரோட வழியில் வந்து எனக்கும் அந்த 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 உணர்வு இருக்குது. ஸோ அந்த வகையில் வந்து விக்னேஷ் அவர்களுக்கு இந்த திரைப்படம் red flower வந்து மிகப்பெரிய திருப்புமுனையாக இன்னொரு இன்னிங்ஸ் தொடங் தொடக்கத்துக்காக விக்னேஷ்க்கு அமையணும்னு நான் நான் வாழ்த்துறேன். விக்னேஷ்க்கு முக் புதுமுக இயக்குனர் ஆண்ட்ரூ பாண்டியன் இந்த காட்சிகள் பார்த்தோம்.
ட்ரெய்லர் பார்த்தோம், மோஷன் போஸ்டர் பார்த்தோம், சாங்ஸ் பார்த்தோம். திரு ஆண்ட்ரூ பாண்டியன் அவர்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். பொதுவாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன நடக்குது, நடைமுறை செயலில் என்ன நடக்கு- நடக்குதுன்னு பண்ணுறதுக்கே பல இயக்குனர்கள் திண்டா திண்டாடுறாங்க. ஆனால் இவர் டுவெண்ட்டி ஃபார்ட்டி செவனில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு மிகப்பெரிய ரிஸ்க் எடுத்து ஒரு திரைக்கதை கதை பண்ணி பண்ணியிருக்காரு. அது in fact everyone was speaking about his vision. I wish Andrew Pandian all the very best for this film. Welcome to the industry. And இந்த விழா நாயகன் uh, சந்தோஷ் ராம், uh, இசையமைப்பாளர், வாழ்த்துக்கள். உங்கள் பாடல்கள் பார்த்தோம், ரொம்ப பக்கபலமாக இருந்திருக்கீங்க. Cinematographer and of course everyone, including the heroine and the entire cast and crew. I wish all of you all the very best. Vignesh, ஒரே ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். எல்லோ எல்லாரும் கதாநாயகர்கள் வந்து அஹ், எதிர்பார்க்கறது வந்து ஒரு அஹ், நல்ல ஒரு அமைப்பு வேணும். நம்ம நம்ம என்னதான் வந்து நம்ம திறமைசாலி அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு ஒரு ஒரு பொக்கிஷம் மாதிரி, ஒரு வைரம் மாதிரி அஹ், ஒருத்தர் வேணும். யாருன்னா தயாரிப்பாளர். உங்களுக்கு வந்து ஒரு பொக்கிஷமா மாணிக்கம் என்ற பேர்ல அவரே வந்து ஒரு பொக்கிஷமா மாணிக்கம் என்ற ஒரு பேர் வந்து உங்களுக்கு அதான் கடவுளா உங்களுக்கு வந்து ஒரு வைரம் கொடுத்துருக்காரு. அஹ் அதுதான் திரு மாணிக்கம் அவர்கள். காளிகாம்பாள் பிக்சர்ஸ் சார்பாக மாணிக்கம் அவர்கள் இந்த த- ப- திரைப்படத்தை தயாரிச்சிருக்காரு. Sir, welcome to the industry. Manickam sir, நீங்கள் நீங்கள் இந்த வந்து நான் சொன்னாங்க, இந்த படம் வந்து அஹ், எனக்கு லாபம் வேணாம், எனக்கு வந்து இந்த படம் ஒரு லவ் ஃபார் the ஆர்ட்ன்றதுக்காக நான் பண்ணியிருக்கேன். அப்படி இல்லை, நீங்கள் மறுபடி இந்த படம் வெற்றி அடையும். இந்த படம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் நிறைய விக்னேஷ் மாதிரி நிறைய இயக்குனர்கள் நிறைய திரைப்படங்கள் பண்ணணும். நீங்கள் இன்னொரு பத்து டுவெண்ட்டி ஃபார்ட்டி செவனில் எப்படி இந்த திரைப்படம் காட்டினாங்களோ, டுவெண்ட்டி ஃபார்ட்டி செவனில் திரு மாணிக்கம் வந்து தயாரிப்பாளராக இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். Welcome to the film industry. மற்றபடி டார்லிங் ஜான் விஜய், என் டார்லிங் அஜய் அஜய் ரத்னம் சார், என் டார்லிங் தலைவாசல் விஜய், எல்லோருக்கும் வந்து வாழ்த்துக்கள் for this film. Thank you media. நீங்கள் எப்போவுமே எல்லா திரைப்படங்களுக்கும், எங்கள் திரைப்படம் மட்டும் இல்லை, எல்லா திரைப்படங்களுக்கும் நீங்கள் வந்து ஆஜராகி நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம். எனக்கு பிடிச்ச இரண்டு அரசியல்வாதிகள், ஒன்று பகத்சிங், இரண்டு ரெண்டு ரெண்டாவது இடம்பெற்றவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். அவருக்கு வந்து ட்ரிபியூட் பண்ணி நீங்கள் தொடங்குனது வந்து ரொம்ப நன்றி. அது இன்னும் நீங்கள் ஞாபகம் வச்சுருக்கீங்கன்றது ரொம்ப சந்தோஷம். அண்ட் அஃப்கோர்ஸ் சொன்ன மாதிரி மொதல் மூணு நாட்கள் ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக வந்து இந்த படம் வெற்றியடைய நம்புகிறேன். நிறைய பேர் வந்து வாட்ச் பார்த்துட்டே இருந்தாங்க. கவலைப்படாதீங்க. இந்த திரை இந்த குழுவுக்கு மட்டும் இல்லை, எல்லா திரைப்படங்களும் அஹ், ந- தயாரிப்பாளர் சங்கம் சார்பாக கதிரேசன் சார் எல்லாரும் வந்திருக்காங்க. நான் ஒரு விண்ணப்பம் நடிகர் சங்கம் சார்பாக, இன்னும் மூணு மாத காலகட்டத்தில் நாங்கள் வந்து கவலைப்படாதீங்க, டைம் கன்ஸ்டன்ட் இருக்காது. அந்த நாங்கள் கட்ட க கட்ட போகிற அந்த ஆடிட்டோரியம் வெளியே நாங்கள் திறப்பு விழாக்கு அப்புறம் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் சின்ன திரைப்படம் வந்து இப்போ எந்த திரைப்படமாக இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் அந்த உங்களுக்கு பயன்படும். நீங்கள் அந்த டைம் வாட்சே பார்க்க தேவையில்ல. அந்தளவுக்கு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பூனாக அமையும், ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா அமையும். தயாரிப்பாளர் சங்கம் இருக்கிறதுனால நான் வந்து நடிகர் சங்கம் சார்ந்த உறுப்பினர்கள் இருக்காங்க, கதிரேசன் சாரும் இருக்கார் ஆஃபீஸ் வேறு. அவர் சார்பாக நான் ஒரு விண்ணப்பம் உங்கள் எல்லோருக்கும் நான் வைக்கிறேன். பத்திரிகையாளர்கள் plus YouTubers and everyone and exhibitors association சார்பாக நான் அவங்களுக்கும் நான் விண்ணப்பம் வைக்கிறேன். இன்க்ளூடிங் கமலா தேட்டர் ஒரு உரிமையாளருக்கும் மற்ற உரிமையாளர்களும். இனிமேல் வரக்கூடிய திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகும்போது வெள்ளிக்கிழமை தயவு செஞ்சு ஒரு மூணு நாளைக்கு மட்டும் பன்னெண்டு காட்சிகளுக்கு மட்டும் யாராவது வந்து ரிவ்யூ எடுக்கிறதுக்கு வராங்கன்னா, மைக்கு நீட்டிட்டு வராங்கன்னா தயவுசெய்து தப்பாக நினைக்க வேணாம். நீங்கள் தப்பாக நினச்சாலும் I'm sorry, I have to என் ஆதங்கத்தை நான் கொட்டி தீ தீர்க்கணும். நீங்கள் உள் டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே வந்துட்டு படம் பார்த்துட்டு நீங்கள் அந்த மைக்கை நீங்கள் நீட்டிட்டு உங்கள் கருத்தை நீங்கள் சொல்லிடுங்க. ஆனால் தயவு செஞ்சு அவங்கள வந்து ஒரு த்ரீ டேஸ் மட்டும் வெளியில், தப்பாக நினைக்க வேணாம், உள்ளார ப்ரெமிசஸ் இல்லாமல் வெளியில் அவங்கவுங்க வண்டி வாகனத்தில் ஏறி வெளில போகும்போது நீங்கள் அவங்கள வந்து போய் நீங்கள் வெளியில் கே கே கேட்டுக்கோங்க. அவங்களோட ரிவ்யூ கேட்க வேணாம்னு நான் சொல்ல, வெளியில் கேளுங்க. ஆனால் தயவு செஞ்சு ஒரு மூணு நாட்களுக்கு மட்டும் அந்த பன்னெண்டு காட்சிகள் மட்டும் எக்ஸிபிட்டர்ஸ் அசோசியேஷன் நான் ஒரு வேண்டுகோளாக விண்ணப்பமாக வைக்கிறேன். உள்ளே மட்டும் கொஞ்சம் ரிக்வெஸ்ட் பண்ணி உள்ளே வந்து எடுக்க வேணாம்னு சொல்லுங்கள், வெளியில் எடுத்துக்கோங்க. விமர்சனங்கள் கண்டிப்பாக யார் முதல்ல விமர்சனம் போடுறதுன்னு ஒரு போட்டி இருக்கும், அது தப்பே கிடையாது எல்லாரும். ஆனால் நீங்கள் உள்ளே வந்து ஒரு டிக்கெட் வாங்கி நீங்கள் அந்த படத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் கருத்தை சொல்லிவிட்டு அப்புறம் மக்களோட கருத்து நீங்கள் சொன்னீங்கன்னா சூப்பராக இருக்கும். அந்த வகையில் ஒரு நல்லாயிருக்கும். எந்த படத்துக்காக இருந்தாலும் அது நல்லாயிருக்கும். ப்ளீஸ் தயவு செஞ்சு கண்டிப்பாக ரிவ்யூ வேணும். அந்த ப்ரீதிங் ஸ்பேஸ்ன்றது ரொம்ப முக்கியம். ஒரு பன்னெண்டு காட்சிகள் விட்டுருங்களேன், அந்த அது அதுதான் ஒரு திரைப்படத்துக்கு ஒரு இவ்வளோ இவ்வளோ உழைச்சிருக்காங்க, அது கண்டிப்பாக வந்து அது ஒரு உங்களுக்கு நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டு தான் அந்த வகையில். So thank you thank you very much நீங்கள் எல்லோரும் வந்ததுக்கு. And wish you all the very best எல்லோருக்கும். இந்த red flower திரைப்படம் வெள்ளித்திரையில் மிக சிறப்பாக வந்து வெற்றிகரமாக கொண்டாடப்படணும். அதே வகையில் தயாரிப்பாளர் ச சங்கத்துக்கு இன்னொரு விண்ணப்பம் என்னென்னா, கதிரேசன் சார், ஒரு விழிப்புணர்வாக நீங்கள் வந்து ஒரு குழு அமைச்சு வரக்கூடிய புதுமுக தயாரிப்பாளர்களுக்கு இந்த ஓடிடி சேட்டலைட்டோ இல்லை ரிலீஸ் ஆகும்போது அவங்களுக்கு ஒரு ஒரு சப்போர்ட்டோ எப்படி ரிலீஸ் பண்ணணும், எந்த தேதியில் ரிலீஸ் நம்ம பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக ரெகுலேஷன் கமிட்டி மாதிரி பண்ணியிருக்கோம். ஒரே நாள் வந்து பத்து திரைப்படம் ரிலீஸ் ஆகுது, அது வந்து எத்தனை காட்சிகள் வருதுன்னு சில தயாரிப்பாளருக்கு தெரியல. எனக்கு நூறு தியேட்டர் வருதுன்னு சந்தோஷமாக ஆஃபி அலுவலகத்தில் உட்காராங்க. ஆனால் நூறு தியேட்டரில் நானூறு காட்சி வருதான்னு தெரியாது, நூறு காட்சி தான் வருது. அது காலை காட்சி ஒம்பதரை மணினா எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா அப்பாவே போக மாட்டாங்க எங்கள் என் படம் ரிலீஸ் ஆகும்போது. ஸோ அந்த மாதிரி வந்து கரெக்டாக அமைச்சு கொடுத்தா தயாரிப்பாளர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியாக இருக்கும். நீங்கள் நீங்கள் எல்லோரும் வந்து ஒரு ஒரு பக்கபலமாக எல்லா திரைப்படத்துக்கும் இந்த திரைப்படம் வெள்ளி வெள்ளிக்கிழமை இத்தனை தி- திரையரங்கத்தில் இத்தனை காட்சிகளில் ரிலீஸ் ஆகுது, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு சந் சந்தோஷமாக இருக்கும். அண்ட் ப்ளஸ் அஃப்கோர்ஸ் எல்லாரும் அந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் அப்படின்னு வரும்போது நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். மற்றபடி thank you, God bless you. நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். Thank you very much.
எல்லாரும் தாண்டி ஒரே ஒரு கொஸ்டின், நடிகர் சங்கம் திறப்பு எப்போது? அதே மாதிரி உங்களோட மேரேஜ் அனௌன்ஸ்மெண்ட், அந்த டேட் வந்து ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது கன்ஃபார்ம் இல்லை சொன்னாங்க. நீங்க ஏற்கனவே அறிவிச்சிருக்கீங்க. ரெண்டு மட்டும் எங்களுக்காக சொல்லிடுறீங்களா?
நீங்கள் புடவை பட்டு புடவை கட்ட கட்டும் போதே எனக்கு தெரியும் நீங்கள் புடவைக்காக தான் இது கேட்குறீங்கன்னு. அதுக்கு தான் கேட்குறாங்க, வேற ஒன்றும் இல்லை. ஏன் தேதி எப்போன்னு இல்லை. அவங்களுக்கு நான் இப்போ கவிதா வந்து என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவங்களுக்கு புடவை எப்போ வரும்னு வந்து போய் சேரும். அங்கிட்டு தேவராஜ் சார் அண்ணன் வந்து அவங்க வீட்டுக்கு எப்போ போ- போய் சேரும். எங்கிட்ட ஒருத்தர் இருக்கார் மீனாட்சி சுந்தரம், அவருக்கு எப்போ போய் சேரும். எல்லாருக்கும் வந்து எஸ் கண்டிப்பாக வந்து கூடி அந்த நான் அதாங்க ஒம்பது வருஷம் நான் அஹ், எப்படியோ நான் தாக்கு பிடிச்சிட்டேன். இன்னும் ஒ- ஒரு ரெண்டு மாதத்தில் இருக்கும். ஆகஸ்ட் டுவெண்ட்டி நைன்த் என் பிறந்த நாள் அன்னைக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு செய்தி இருக்குது கண்டிப்பாக. ஆனால் நான் சொன்னபடி அந்த கட்டடம் எல்லாரும் பெரியவர்கள் எல்லாரும் வந்து அந்த திறப்பு விழா முடிஞ்சதுக்கப்புறம் மொதல் முகூர்த்தம் போய் நான் புக் பண்ணிட்டேன் கார்த்திகிட்ட. கண்டிப்பாக வந்து என் கல்யாணம் அங்கிட்டு தான் கட்டடத்தில். ஆனால் அது வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி தாமதம் அப்படியெல்லாம் இல்லை, கூடிய சீக்கிரம் நடக்கும். அதுக்கு தான் ஓடுறேன் இப்போது, நான் கட்டிடத்துக்கு தான் ஓடுறேன். இது முடிச்சோடனே எல்லாரும் நினைக்கிறாங்க இது இவன் எதுக்கு இவன் வந்து டெய்லி காலங்காத்தால வந்து கட்டிடத்தை பார்க்குறான், கொத்தனார்லேருந்து எல்லாரும் ஆர்கிடெக்ட் வரைக்கும் இவன் கல்யாணத்துக்காக தான் வந்து இது அவசரப்படுத்துகிறான் எல்லாரும். பட் நேரம் வந்துருச்சு, இன்னொரு டூ அண்ட் ஹாஃப் மந்த்ஸில் வந்துடும், டூ மந்த்ஸில் வந்துடும் டெஃபினட்டாக. பட் ஆகஸ்ட் டுவெண்ட்டி நைன் கண்டிப்பாக ஒரு நல்ல செய்தி இருக்குது, அது கூடிய சீக்கிரம் நான் அறிவிக்கிறேன். நல்ல கண்டிப்பாக புடவை வந்துடும் Kavitha. Thank you, thank you, all the best, God bless.
Thank you Vishal. நான் ஏதோ கேட்க போய் நீங்க ஏதோ சொல்லிட்டு போறீங்க. இப்போது red flower படத்தோட இசை வெளியீடு விஷால் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் வெளியிட படக்குழுவினர் இப்போது பெற்றுக்கொள்வார்கள். நான் மீனாட்சி தேவராஜ் எல்லாரும் ஓகே தானே? படத்தோட டீம் கீழே யாராவது இருந்தீங்கன்னா அப்படியே மேல ஸ்டேஜுக்கு வந்துருங்க.